மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் கேப்டன் அவர்கள் என்னோட அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட ப்ரெஸ் மீடியா கேட்கும்போது இப்படிலாம் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட மக்களாக இருக்கட்டும், தளபதி விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து எதிர்பார்க்கலன்னு தான் வந்து சொல்லணும். அப்படி என்னப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டீட்டெயிலாக சொல்கிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். விஜயோட ரெண்டாவது மாநாடு மதுரையில் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ தளபதி எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக எவ்வளோ ஒரு ஓப்பன் டாக்கை வந்து பேசியிருந்தாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஜேபி டிஎம்கே பற்றி ஓப்பனாக வந்து பேசிட்டாரு. அதுக்கு மத்தியில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட அண்ணன் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனை வந்து சொன்னாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட வந்து ப்ரெஸ் மீடியா வந்து கேட்குறாங்க, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்கிறாங்க, இல்லை சினிமாவில் வந்து அவர் கூட வந்து நடிச்சிருக்காரு விஜய், அவருக்கு அண்ணனாக தான் இருந்தார். ஆனால் இப்போ சமீப காலத்தில் வந்து கட்சி ஆரம்பிச்சுங்கிற பேரில் கூட்டம் கூடுதுங்கிற பேரில் நான் தான் எல்லாமே நான் தான் அப்படிங்கிறது வந்து தலக்கணத்தில் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. ஸோ எதுக்கு விஜயகாந்த் அவர்களை வந்து அண்ணன்னு சொன்னார்னா, கேப்டன் கிட்ட இருக்கிற ரசிகர்களாக இருக்கட்டும், எங்ககிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஓட்டையுமே அவர் பக்கம் திருப்புறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேம் ஆடி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட அண்ணன் அவர் அப்படிங்கிற இதை வந்து மொதல் மாநாட்டிலே வந்து சொல்ல வேண்டியதானே, விழுப்புரத்தில் வந்து அங்கே வீசாலையில் நடக்கும்போது அந்த மாநாட்டிலே வந்து சொல்ல வேண்டியதானே, கேப்டன் பேரை யூஸ் பண்ணி அப்பயே அண்ணன் வந்து சொல்ல வேண்டியதானே. இப்போ அவர் எலெக்ஷன் நெருங்க நெருங்க பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் உள்ளே கொண்டு வர முடியுமோ அவங்க ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்க ஓட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்கள் பேரை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு விஜய். இது சட்டப்படி குற்றம், அவர் மேலே வந்து நாங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிரேமலதா விஜயகாந்த் ஒரு மாதிரி ஆத்திரத்தில் வந்து கத்தியிருக்காங்க.